சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்திற்கான குணநலன்கள். எந்த ஒரு விஷயத்திலும் தான் முன்னின்று ஆதிக்கம் அல்லது தலைமை பண்பை ஏற்படுத்துதல். தான் சொல்வதைத்தான் கேட்க வேண்டும் என்று நினைப்பார்கள். கௌரவம், தனி மரியாதை எல்லா இடத்திலும் உண்டு. அன்புடையவர். இரக்க குணம், மற்றவர்களுக்கு உதவி செய்தல் போன்ற தன்மை உடையவர். எந்த காரியத்திலும் செயலில் இறங்கினால் முடிவு தெரியாமல் பின்னோக்கி வரமாட்டார். சிம்ம ராசி தீயை குறிக்கும். எதையாவது சாதிக்க வேண்டும் என்ற எண்ண உணர்வுடன் செயல்படுவார். எந்த காரியத்திலும், அதாவது வேலையிலும் திருப்தி அடைய மாட்டார்கள். இன்னும் மேலும் மேலும் என்று கூடுதல் முயற்சி எடுத்துக்கொண்டே செல்வார்கள். மனதில் எப்போதும் நெருப்புடன் மிக வேகமாக செயல்பட நினைப்பார்கள். போர்க்குணம் கொண்டவர்கள். எதிரியை எப்படியாவது வெல்ல வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள். வெற்றியும் பெறுவார்கள். சிம்ம ராசியினர் ஏதேனும் தவறு செய்துவிட்டால் உடனடியாக மாட்டிக்கொள்வார். ஏனெனில் தவறை மறைக்க தெரியாது. தன் தவறை ஒப்புக்கொள்வார். அதனால் தவறு செய்யாமல் இருப்பது நல்லது. அரசாங்க தொழில், தலைமை பொறுப்பு, நிர்வாக பொறுப்பு, பெரிய தொழில் முதலீடு, வெளிநாட்டு வேலை, எங்கு போனாலும் ஒரு ஸ்திரமான தொழிலை அல்லது வேலையை தக்க வைத்துக் கொள்வார். சிம்ம ராசி சூரியனை குறிக்கும். அரசாங்கம் மற்றும் அரசியல் ஆலோசனை வழங்குவார்கள். அதிகார எண்ணம் உடையவர்கள். கம்பீரமாக இருப்பார்கள். எல்லா விஷயத்திலும் முதன்மையாக இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். எப்போதும் முதலிடத்தில் இருக்க வேண்டும் என்றும் நினைப்பார்கள். தனக்கென்று ஆதரவாளர்களை பெற்றிருப்பார்கள். சிம்ம ராசியினரை புகழ்ந்து பேசினால் மிக எளிதாக எந்த ஒரு காரியத்தையும் பெறலாம். எதிர்த்து பேசினால் எந்த ஒரு காரியத்தையும் எப்போதும் பெற இயலாது. தான் சொல்வதை மற்றவர்கள் கேட்கவில்லை எனில் அவர்களை எதிரியாக நினைப்பார்கள். முன்கோபம் கொண்டவர்கள். இதனால் நல்ல காரியங்கள், விஷயங்களை அடிக்கடி இழந்து விடுவார்கள். உஷ்ண சம்பந்தப்பட்ட நோயால் பாதிக்கப்படுவார்கள். கண் பிரச்சனையும் சில நேரங்களில் உருவாகும். சில பேர் கடைசி காலத்தில் ஆன்மீகவாதியாக இருப்பார்கள். சிம்ம ராசிக்கு சூரியன் வலுவாக இருந்தால் வாழ்க்கை முழுவதும் கம்பீரமாக இருப்பார்கள். 2, 11க்கு அதிபதி புதனாக இருப்பதால் பண கஷ்டம் இருக்காது. சூரியன் ஜாதகத்தில் வலு இழந்தால் மற்றவர்களுக்காக விட்டு கொடுத்து செல்வார்கள். இவர்கள் கையால் காசு வாங்கினால் மற்றவர்களுக்கு பணம் நன்றாகவே சேரும். 3, 10 கூடிய சுக்கிரன் கலை தொழிலை கற்று வைத்திருப்பார்கள். தொழிலை நேர்த்தியாக வழிநடத்துவார்கள். எல்லா இடங்களையும் சுத்தமாக வைத்திருப்பார்கள். 4, 9 கூடிய செவ்வாய் பாதகாதிபதி என்பதால் இவர்களுக்கு வீடு, வாகனம் அமைந்தாலும் திருப்திப்பட மாட்டார்கள். இன்னும் பெட்டர் பெட்டர் என்ற உணர்வுடன் இருப்பார்கள்.
சிம்ம ராசி மனிதனின் இதயத்தை அடக்கி ஆள்கிறது. பார்வை பலமும் இரக்கமும் கொண்டது. உணர்ச்சி மிகுந்தவர்கள். எவ்வளவு பிரச்சனையாக இருந்தாலும் சட்டென ஒரு தீர்மானத்திற்கு வருவார்கள். சுறுசுறுப்புடையவர். ஒரு தீர்மானத்தை மறுபடியும் மாற்றவே மாட்டார்கள். உடனடியாக செயல்படுத்தவும் நினைப்பார்கள். தற்பெருமை, வீண் விளம்பரங்கள் பிடிக்காது. சொல், சிந்தனை, செயல் மூன்றும் மற்றவர்களுக்காக இருக்கும். எச்சூழ்நிலையிலும் தலைமை பொறுப்பில் இருக்க நினைப்பார்கள். பெரிய குடும்பத்தில் பிறப்பார்கள். ஆனால் வளர வளர மற்ற குடும்பத்தினருடன் ஒட்ட மாட்டார்கள். தனிமை வாழ்வு விரும்புவார்கள். தந்தையும் தாயும் அதிக பாசம் கொள்ள வாய்ப்புகள் அவ்வளவாக இல்லை. பெற்றோர்களுக்கு சிம்ம ராசினருக்கும் சற்று மன வேறுபாடு இருக்கும். இவர்கள் மனைவியை அடக்கி ஆள எண்ணம் கொண்டவர்கள். குடும்ப விஷயங்களில் விட்டு கொடுத்து சென்றால் குடும்ப ஒற்றுமை நன்மை தரும். சூதுவாது அறியாமல் அனைவரையும் நம்பிவிடுவார். இவர்கள் யாரையுமே தொடர்ந்து நண்பர்களாக வைத்துக் கொள்ள மாட்டார்கள். காரியம் முடிந்த பின் நட்பிலிருந்து ஒதுங்கி விடுவர். நம்பிக்கைக்குரிய நண்பர்கள் கிடைக்கவில்லையே என்று புலம்புவார்கள். நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டவர்கள். பிறரும் அப்படி இருக்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்துவார்கள். இவர்கள் அமைதியான தோற்றத்தை கண்டு எவரும் இவரை ஏமாற்ற முடியாது. தன்னுடைய விடாமுயற்சியால் முன்னேறுவார்கள். வீண் சண்டைக்கு போக மாட்டார்கள். ஆனால் வந்த சண்டையை இரண்டில் ஒன்று பார்க்காமல் விடமாட்டார்கள். இடையூறு செய்தவரை வேரோடு களைத்து விரட்டினால்தான் நிம்மதி அடைவார்கள். பல தோல்விகளை கண்டாலும் இறுதியில் வெற்றியை பெறுவார்கள். முன்கோபம் பட்டாலும் தான் செய்தது தவறு என்றால் மன்னிப்பும் கேட்பார். மற்றவர்கள் செய்யும் பெரிய தவறையும் மன்னித்து விடுவார். சில சமயங்களில் சிறிய விஷயத்தை கூட பெரியதாக்கி விடுவார். கடன் வாங்குவது பிடிக்காது. வாங்கினால் நியாயமாக நடப்பார். ஆடம்பர பொருட்களை விரும்புவார். எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் மன மகிழ்ச்சியுடன் தைரியமாக வெளியில் செயல்பட நினைப்பார்.